14ஆம் அதிகாரத்தை நாம் எல்லாரும் எடுத்துக்கொள்வோம். அதனுடைய 1 முதல் 5 வரை உள்ள வசனங்களை முதலாவது வாசிக்கலாம்.
பின்பு நான் பார்த்தபோது, இதோ, சீயோன் மலையின்மேல் ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோடே கூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த 144,000 பேரையும் நிற்கக் கண்டேன். அல்லாமலும் பெருவெள்ள இரைச்சலைப் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாகக் கேட்டேன். நான் கேட்ட சத்தம் சுரமண்டலக்காரர் தங்கள் சுரமண்டலங்களை வாசிக்கிற ஓசையைப் போலிருந்தது. அவர்கள் சிங்காசனத்திற்கு முன்பாகவும் நான்கு ஜீவன்களுக்கு முன்பாகவும் மூப்பர்களுக்கு முன்பாகவும் புது புது பாட்டைப் பாடினார்கள். அந்த பாட்டு பூமியிலிருந்து மீட்டுக்கொள்ளப்பட்ட 140,000 பேரையல்லாமல் வேறொருவரும் கற்றுக்கொள்ளக் கூடாதிருந்தது. ஸ்திரீகளால் தங்களை கறைப்படுத்தாதவர்கள் இவர்களே, கற்புள்ளவர்கள் இவர்களே. ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரைப் பின்பற்றுகிறவர்கள் இவர்களே. இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற்பலனாக மீட்டுக்கொள்ளப்பட்டவர்கள். இவர்களுடைய வாயிலே கபடம் காணப்படவில்லை. இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக மாசில்லாதவர்களாய் இருக்கிறார்கள்.
ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒரு அருமையான வேத பகுதி. இதுவரைக்கும் 13 அதிகாரங்களை தியானித்திருக்கிறோம். தேவனுடைய கோபகலச நியாய தீர்ப்புகளை குறித்து நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். ஸ்தோத்திரம். முத்திரைகள் உடைக்கப்படுவதும் தேவனுடைய ஆபத்துகள் ஸ்தோத்திரம் குறித்து நாம் படிச்சோம். வெளிப்படுத்தல் 14, 15 அதிகாரம் அப்போஸ்தலனாகிய யோவானை கர்த்தர் பரலோகத்தை குறித்து காண்பிக்கிறார். பரலோகத்தில் என்ன நடக்குது, பூமியில நடக்கிற காட்சியை குறித்து அவர் பேசிட்டார். இப்போ பூமியில என்னென்ன நடந்துட்டு இருக்குது, அந்திக்கிறிஸ்துவின் நாட்கள்ல அந்திக்கிறிஸ்து என்ன செய்வான் அப்படின்னு சொன்னாலும் இப்போ நம்மளை பரலோகத்துக்கு ஆண்டவர் கொண்டு போகிறார். பொதுவாகவே பரலோகத்தை குறித்து நம்ம தியானிக்கும் போது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தான். அல்லேலூயா சொல்ல பார்ப்போம். ஏனென்றால் நம்ம இவ்வளவு நாட்கள் படுகிற பாடுகளுக்கெல்லாம் பிரதிபலன் எங்கன்னா பரலோகத்தில் தான். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கர்த்தர் பாடுபட்டோருக்கு பலன் அளிப்பாரே என்ற ஒரு பாட்டு நம்ம பாடுவோம். ஸ்தோத்திரம். பாடுபட்டவர்களுக்கு என்ன செய்வார்? பலன் அளிக்கிற தேவன். சரி, நம்ம இந்த 14ஆம் அதிகாரத்தை வாசித்து முதல் 5 வசனங்களை வாசித்தோம். இந்த 5 வசனத்துல ஒரு எண்ணிக்கை சொல்லப்படுகிறது பாருங்க. ஸ்தோத்திரம்.
44,000 பேரை நிற்க கண்டேன். நம்ம ஏற்கனவே இந்த 1,44,000 ஏழாம் அதிகாரத்திலே வாசித்ததுதான். இந்த ஏழாம் அதிகாரத்தில் வாசித்த இந்த 1,44,000 பேர் யார் என்பதை குறித்து நம்ம தியானிச்சிட்டோம். இப்போ பூமியில முத்திரை போடப்பட்ட 1,44,000 பேர் இஸ்ரவேல் கோத்திரத்துல 12 கோத்திரங்கள் இருந்து ஆண்டவர் 12,000 12,000 தெரிந்து கொண்டு அவங்கள பூமியில முத்திரை போட்டு வச்சிருக்கிறார். இந்த முத்திரை போட்டு வச்சிருந்தவங்க எங்க வந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய முதலாம் வசனத்துல நான் பார்த்த பொழுது இதோ சீயோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோடு கூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றியிலே எழுதப்பட்டிருந்த 1,44,000 பேரை நிற்க கண்டேன். இதுல என்ன சொல்ல வாசிக்கணும், முத்திரை போடப்பட்டவங்க 1,44,000 பேர். இப்ப ஆண்டவருடைய சமூகத்துல எத்தனை பேர் நிற்கிறாங்க? 1,44,000 பேர். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் கூட கைவிடப்படலை. அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். அதுதான் ஆண்டவர் நமக்கு இந்த இடத்துல சொல்லி கொடுக்கிறார். வேத புத்தகத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள் அதிகம், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். நான் சொல்லுவேன், அழைக்கப்பட்டவங்க எத்தனை பேர்களோ அத்தனை பேரை என்ன செய்யணும்? தெரிந்து கொள்ளப்படணும். அதுதான் ஆசீர்வாதம். ஸ்தோத்திரம். குடும்பமா நம்ம சர்ச்சைக்கு வர்றோம், குடும்பமா எங்க போய் நின்றுறோம்? தேவ சமூகத்துல போய் நம்ம நின்னுறணும். அதுதான் நமக்கு ஆசீர்வாதமே தவிர, குடும்பமா நான் சர்ச்சைக்கு வந்தேன் நல்லது, ஆண்டவர் சொன்னா வந்து நல்லதுதான்ப்பா, எங்க வரல? என் சமூகத்துக்கு வரலையே. பரலோகத்துல போய் நிற்கும் போது நம்ம குடும்பமா நிக்கணும். நான் இந்த ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னதுதான், பரலோகத்துல போய் நம்ம நிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கண்ணை யாரை தேடும்? இப்ப என்ன நான் சொல்லுவேன், என் கண்ணை யாரை தேடும்? என் மனைவி இருக்காளா, என் மகன் இருக்காளா? சந்தோஷம் ஆண்டவரே, பூமியில பட்ட பாடுகளுக்கெல்லாம் பிரதிபலன் உங்க சமூகத்துக்கு நாங்க என்ன செஞ்சுட்டோம்? குடும்பமா வந்துட்டோம். தோத்திரம். இந்த ஒரு பெரிய ரட்சிப்பை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இப்ப 1,44,000 பேரை சீயோன் மலையில் நிற்க கண்டேன் அப்படின்னு சொல்லி பைபிள்ல நீங்க சில உதாரணங்கள் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் லோத்துவையும் அவன் மனைவியையும் அவனுடைய பிள்ளைகள் 2 பேரையும், பெண் பிள்ளைகள் 2 பேரையும் கையை பிடிச்சு வெளியே கொண்டு வந்து விட்டுட்டார். விட்டது எத்தனை பேரை? 4 பேர். ஆனா லோத்து சோதோம் கொமோரா அழிக்கப்பட்ட பின்பு லோத்துவின் குடும்பத்தை பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை, மனைவி இல்லை. ஆண்டவர் கிருபையா வெளியே கொண்டு வந்து விட்டுட்டாரு. ஆனா காத்துக்கொள்ள வேண்டியது யார் வேலை? நம்ம வேலை தான். நம்மளை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டார். நம்மளை காக்கிறதுக்கு வழியும் சொல்லி கொடுத்துட்டார். உன் ஜீவன் தப்ப ஓடு, இந்த சமபூமியில நிக்காத, பின்னிட்டு பார்க்காத சொல்லி கொடுத்துட்டாரு. நம்மளை காத்துக்கொள்ள வேண்டியது நம்ம கையில இருக்குது. இப்ப நம்ம யாரையாவது இழந்தோம்னு சொன்னா கர்த்தர் என்ன சொல்லுவாரு? அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
உன்னை வெளியே கொண்டு விட்டுட்டல, உனக்கு போய் பாதுகாப்பா இருக்கக்கூடிய இடத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன். நீ போய் ஓடாம உலகத்தை பார்த்து உறவுகளை பார்த்து அதுக்கு பின்னாலே ஓடுனா நீ என்ன செய்வ? நஷ்டப்பட்டு போயிடுவ. ஸ்தோத்திரம். பைபிள்ல அப்படி நிறைய பேரை நீங்க பார்க்க முடியும். இன்னொரு மனுஷன் புதிய ஏற்பாட்டுல சொல்லுவேன், ஒரு ஐஸ்வர்யவான் நரகத்துல போய் வேதனை படுறான். அவன் என்ன சொல்றான்? எனக்கு எத்தனை பேர் மொத்தம்? நாங்க 6 பேர். நான் ஒருத்தன் நரகத்துக்கு வந்துட்டேன், 5 பேர் எங்க வரக்கூடாது? நரகத்துக்கு வரக்கூடாதுப்பா. அங்க போய் ஜெபம் பண்றான். ஆண்டவர் கிருபையா நமக்கு வாய்ஸ் நாட்களை பூமியில கொடுத்து வச்சு அவனுக்காக அழுவோம், பிள்ளைகளுக்காக அழுவோம், குடும்பத்துக்காக அழுதுனா இவன் எங்க போய் அழுதுட்டு இருக்கிறான்? நரகத்துல போய் அழுதுகிட்டு இருக்கு. நரகத்துல அழுதா பிரயோஜனம் உண்டா? ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்காது. தோத்திரம். அப்ப ஏன் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை இந்த பூமியில தெரிந்து கொண்ட எத்தனை எண்ணிக்கையில தெரிந்து கொண்டேனோ அத்தனை எங்க வந்துடணும்? தேவ சமூகத்துக்கு வந்துடும். ஸ்தோத்திரம். அதுல இஸ்ரவேல் ஜனங்கள் பெரிய பாக்கியவான்கள். 1,44,000 அப்படியே ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்துட்டாங்க. சரி, ஸ்தோத்திரம். ரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாம்.
அல்லாமலும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாகக் கேட்டேன்.
ம் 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 ம்
நான் கேட்ட சத்தம் சுகமண்டலக்காரர் தங்கள் சுகமண்டலங்களை வாசிக்கிற ஓசையைப் போலிருந்தது.
ம்
அவர்கள் சிங்காசனத்திற்கு முன்பாகவும் நான்கு ஜீவன்களுக்கு முன்பாகவும் மூப்பர்களுக்கு முன்பாகவும் புதுப்பாட்டைப் பாடினார்கள்.
ம் ம் புது பாட்டை பாடினார்கள். இந்த 1,44,000 பேருக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பைபிள்ல இந்த வருகைக்கு பிறகு நடக்க போகிற எல்லா ஆராதனைகள்ல மெயின் பாடகர்கள் யாருன்னு கேட்டால் இந்த 1,44,000 பேர் தான். நான் இஸ்ரவேல் ஜனத்தை நினைச்சு பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்னதான் ஆண்டவர் நம்மளை புறஜாதியிலிருந்து தெரிந்தெடுத்தாலும் யார் மேல கரிசனையா இருக்காரு? இஸ்ரவேல் ஜனத்து மேல, யூத ஜனத்து மேல அவ்வளவு அவருக்கு அக்கறை. தோத்திரம். நம்ம நினைக்கிறோம் அவங்கள புறந்தள்ளிட்டாரு, அது நாட்டு காட்டோலி. பைபிள்ல ரோமர் நிருபத்தில் எழுதுகிறார், நீங்க யாருதான்? நம்ம என்னதான் ஆவியில நிறைஞ்சி அந்நிய பாஷை பேசி இயேசுவே வாழ்க்கைன்னு சொன்னாலும் சரி, நம்மளை எப்படிதான் சொல்றாரு, நீ காட்டு ஒலிவ மரம் தான்.
காட்டொலிவ.
என் மூத்த பிள்ளை தான் நாட்டு ஒலிவ மரம். இஸ்ரவேல் ஜனத்தை நாட்டு ஒலிவ மரம் சொல்லிட்டு நம்மளை காட்டு ஒலிவ மரம் சொல்றாரு. சரி, ரெண்டாவது சொல்றாரு, அவங்க ஒரிஜினல், நம்ம ஒட்டு. நம்ம ஒட்டுங்கிறத மறக்கவே கூடாது. என்னதான் ஒட்டு வச்சாலும் அது ஒட்டு ஒட்டு தான், ஒரிஜினல் ஆகவே ஆகாது. அப்ப ஆண்டவர் எது மேல ரொம்ப பிரியம் வச்சிருக்கிறாரு? ஒரிஜினல் மேலதான் பிரியம் வச்சிருக்கிறாரு. நம்ம இப்ப கிருபையா அந்த ஒரிஜினலோட சேர்ந்து இருக்கிறோம். சோத்திரம். சேர்ந்து இருக்கிறத பார்த்து சொல்றாரு, ஒரிஜினலையே வெட்டுன.
ஒட்டுனதை வெட்ட மாட்டேன்னு நினைச்சிடாத. ஒரிஜினலையே வெட்டி தூரம் போட்டுட்டேன், நீ ஒட்ட வைக்கப்பட்டவன், உன்னை வெட்டுறதுக்கு எம்மட்டு நேரம் பிடிக்கும், கவனமா பயத்தோடு என்ன செய், வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லுவார். இன்னொன்னு சொல்லுவாரு, உன்னை காட்டு ஒலிவ மரமா இருந்த உன்னை கொண்டு நாட்டு ஒலிவ மரத்தை ஒட்டுனது உண்மையானா, நாட்டு ஒலிவ மரத்தை வெட்டுன பத்தியா, திரும்ப நான் அதை ஏத்துக்கிறது உண்மைதான். அல்லேலூயா. இன்றைக்கும் ஆண்டவர் யூதர்களுக்காக அவர் இருதயம் துடிக்கத்தான் செய்கிறது. இப்போ அந்த வருகையில எடுத்துக்கொள்ளப்பட்டவங்களுக்கு என்ன கூட்டி கூட்டி கொடுக்கிற பாருங்க. தேவனை பாடுகிற பாடகர் குழுன்னு சொன்னா இவங்க தான். எங்க பாட்டு சத்தம் கேட்டாலும் யார் சத்தம் தான் இருக்கும்? இந்த 1,44,000 பேர் தான் பாடுவாங்க. சோத்திரம். இவங்க யார்? நாலாம் வசனத்துல ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள் இவர்களே, கற்புள்ளவர்கள் இவர்களே.
ஸ்திரீகளால் தங்களை கற்புள்ளவர்கள்
ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே.
அவரை
மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள். அண்டி கிறிஸ்துவனுடைய உபத்திரவ காலத்துல முதற் பலனா யார் தான் வர்றா? இந்த யூதர் கூட்டம் தான் வருது மேல. ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை நீங்க படிக்கும் போது ஒரு கேள்வி வரும், ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்திக் கொள்ளாதவர்கள் இவர்களே அப்படின்னா என்ன அர்த்தம்?
உலகத்தால் தங்களை கரைப்படுத்துகிறார்கள்.
ஸ்திரீகளால் அப்படின்னு சொன்ன உடனே வசனத்தின்படி படிச்சிடக்கூடாது, கல்யாணம் பண்ணாதவங்க படிச்சிடக்கூடாது. ஸ்திரீ அப்படின்னு சொன்னாலே பைபிள்ல நிறைய ஒப்புமை இருக்கு. ஆண்டவர் ஸ்திரீய சபைக்கு ஒப்புமையா சொல்றார், ஸ்திரீய உலகத்துக்கு ஒப்புமையா சொல்றார், ஸ்திரீய உபதேசத்துக்கு ஒப்புமையா சொல்றார், ஸ்திரீய விழுந்து போக போகிற பாபிலோனுக்கு ஒப்புமையா சொல்லுகிறார். நிறைய உவமையை சொல்றார். அப்படின்னா இவங்களை யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்திரீ என்று சொல்லாமல் ஸ்திரீகளால் பலவிதமான உபதேசங்களால் தன்னை கரைப்படுத்தி கொள்ளாதவர்கள். ஸ்தோத்திரம். அப்படின்னா யூதர்களுக்கு என்ன உபதேசம் இருக்குது? இன்னைக்கு யூதர்களுக்கு நியாயப்பிரமாணம் அவன் அதை பேசிக்கிட்டு இருக்கிறான். ஆனா அந்தி கிறிஸ்து வரும்போது அவன் எதை ஏத்துக்குவான்? அந்தி கிறிஸ்துவை ஏத்துக்குவான் கொஞ்ச காலம். ஆனால் அந்தி கிறிஸ்துவனுடைய 7 ஆண்டு காலத்துல அந்தி கிறிஸ்துவின் உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளாத 1,44,000 பேர் இருக்கத்தான் போறான். அல்லேலூயா. நான் சொல்லுவேன், இன்னைக்கும் உலகத்துல பல உபதேசங்கள் நிறைந்த ஒரு பெரிய சபை இருக்கத்தான் செய்யும். ஸ்தோத்திரம். நம்ம சொல்லுவோம் ஆர்சி சபை வேற, சிஎஸ்ஐ சபை வேற, பெந்தகோஸ்தே சபை. நமக்கு 3 சபை தெரியும். ஆனா பெந்தகோஸ்தே சபை என்று சொல்லிக்கொண்டே ஏராள சபைகள் இன்னைக்கு என்ன செஞ்சுச்சு? தேசத்துல பெருகிச்சு. ஸ்தோத்திரம். பாளையங்கோட்டை பட்டணத்திலேயே ஏராள சபை இருக்கு. அவங்களும் என்ன சொல்றாங்க? நாங்களும் பெந்தகோஸ்தே சபை தான் சொல்றாங்க. ஆனா உபதேசத்தை கேட்டீங்கன்னா ஏகப்பட்ட கோளாறு. ஸ்தோத்திரம். நான் கடந்த நாட்கள்ல வேதாகம கல்லூரி எடுத்துட்டு இருக்கும்போது சொன்னேன், என்ன உபதேச கோளாறு அப்படின்னா, ஸ்தோத்திரம், பெந்தகோஸ்தே சபைக்குள்ள ஒரு சபை சொல்லுது ஆவியானவரே இல்லை.
இன்னொரு சபை சொல்லுது இயேசுவே இல்லை, யெகோவா தான் தேவன் அப்படின்னு ஒரு சபை சொல்லுது. இன்னொரு சபை சொல்லுது இயேசு மட்டும்தான் தேவன். இப்படி சொல்லிக்கிட்டே பெந்தகோஸ்து சொல்றாங்க. ஸ்தோத்திரம். இன்னும் இதை தாண்டி இன்னொரு சபை இருக்குது, செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபை இருக்குது. அவன் சனிக்கிழமை தான் கர்த்தரை ஆராதிப்பான், ஞாயிற்றுக்கிழமை ஆராதிக்க மாட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் இயேசு கிறிஸ்துவின் உயிர் தெழுதலை என்ன செய்ய மாட்டேங்கிறான், நம்ப மாட்டேங்கிறான். இப்படி சபை இருக்குது. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்திக் கொள்ளார்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? பல விதமான உபதேசங்களால தங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, கரைப்படுத்தவே கூடாது. ஸ்தோத்திரம். நமக்கு சரியான உபதேசம் எது? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். இதுக்கு விரோதமா எவர் என்ன சொன்னாலும் சரி, பவுலே சொல்லுகிறான், அவன் சபிக்கப்பட்ட கடவன், அவனை வீட்டில் ஏத்துக்காத, அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாத அப்படின்னு தெளிவா சொல்லிட்டான். இதை தாண்டி இல்ல பாஸ்டர் என்ன செய்ய வந்தாங்கல்ல அதனால ஏத்துக்கிட்டேன், நீங்க வந்தீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா சீக்கிரமா நீங்க என்ன செஞ்சிருவீங்க, விழுந்து போயிடுவீங்க. ஆகவே ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்திக் கொள்ளாதவர்கள், கற்புள்ளவர்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துவை தவிர வேற யாரையும் மணவாளனா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. தங்கள் கற்பை காத்துக் கொண்டார்கள், பரிசுத்தத்தை காத்துக் கொண்டார்கள். கற்புள்ளவர்கள் இவர்களே. ஆட்டுக்குட்டியானவர் எங்க போனாலும் பின்னாலேயே போவான். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். எவ்வளவு பெரிய ஆச்சரியம், ஆசீர்வாதம். ஏசப்பா போனாலும் எங்க போனாலும் பின்னாலேயே போயிடும். தோத்திரம். ஒருத்தன் வந்தான், ஆண்டவரே நீர் எங்க போனாலும் உண்மை என்ன செய்வேன், பின்பற்றி வருவேன். அவர் சொன்னாரு, நரிகளுக்கு குறிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க கூட இடம் இல்லை அப்படின்னா. பேதுரு சொன்ன, ஆண்டவரே சாவிலும் உம்மை பின்பற்றி வருவேன். போடா, இன்னைக்கு ராத்திரி 3 தடவை வந்துருச்சு அப்படின்னு. சாவில எங்க பின்பற்ற போற நீ? இப்ப இயேசுவை நம்ம பின்பற்றியே போகணும்னா அவரை தவிர உலகத்துல வேற விருப்பமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் பின்பற்ற முடியும். சோத்திரம். ஏன்னா யூத ஜனங்கள் அப்படி இருக்க போறாங்க. சோத்திரம். இவங்க 5ஆம் வசனத்துல பாருங்க, இவர்கள் வாயிலே கபடம் இல்லை, இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பதாக மாசில்லாதவர்களா இருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். வாயில என்ன இல்லையா? கபடம் இல்லை. இயேசு கிறிஸ்து கபடம் இல்லாதவராக இருந்தார். ஆண்டவர் சொல்லும் போது புறாக்களை போல கபடு இல்லாதவர்கள் என்று சொன்னார். கபடுனா என்ன அர்த்தம்? நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். புறாவிட்ட என்ன கிடையாது? பிச்சு கிடையாது. அந்த கசப்பு தன்மை புறாவிட்ட கிடையவே கிடையாது. வேற எல்லா பறவைக்கும் இருக்கு. தோற்றம். அதுதான் கோழி அறுக்கும் போது சொல்லுவாங்க, கவனமா இருங்க, என்ன இருக்கு அதுல? பிச்சு இருக்குது. அது கலந்துட்டா சோழி முடிஞ்சது, இந்த கோழியை தொடவே முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, ஒரு கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கை என்ன இருக்கக்கூடாது? கபடம் இருக்கக்கூடாது, பிச்சு இருக்கக்கூடாது, கசப்பு இருக்கவே கூடாது. அதனால தான் ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு கலாத்திய சபைக்கு சொல்லும் பொழுது மாம்சத்தின் கிரியைகளை சொல்றாரு. கசப்பு, மாம்சத்தின் கிரியைகள்ல ஒண்ணுதான் கசப்பு. ஸ்தோத்திரம். வாழ்க்கையில கசப்பே இருக்கக்கூடாது. ஸ்தோத்திரம். ஏன்னா இவங்கள்ட்ட இல்லையா, இவங்களோட கசப்பும் கிடையாது, மாசில்லாதவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி ஒரு நல்ல காட்சியை நமக்கு காண்பிக்கிறார். அடுத்தது பாருங்க, 6ஆம் வசனத்திலிருந்து வாசித்தீங்கன்னா
வேறொரு தூதன்.
11ஆம் வசனம் வரைக்கும் இருக்குது. முதல் வசனத்தை வாசிங்க.
வேறொரு தூதன் வானத்தின் மத்தியில் பறக்க கண்டேன். அவன் பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாஷைக்காரருக்கும் ஜனக்கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்க நித்திய சுவிசேஷத்தை உடையவனாயிருந்து
ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாஷைக்காரருக்கும் நித்திய சுவிசேஷத்தை உடையவனாயிருந்து
மிகுந்த சத்தமிட்டு, தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள், அவர் நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது, வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினான்.
உபத்திரவ காலத்துல சுவிசேஷம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். யார் சொல்லுவான்னு கேட்டீங்கன்னா தூதன் சொல்லுவான். ஒரு போதகர் சொல்ல மாட்டான், ஒரு விசுவாசியும் சுவிசேஷம் சொல்ல மாட்டான். ஏன் அப்படின்னா உபத்திரவ காலத்துல கைவிடப்பட்ட ஜனங்கள், போதகர்கள், விசுவாசிகள் இருப்பார்கள். அவங்க ஒருத்தரை பார்த்து இயேசு நல்லவர் சுவிசேஷம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவன் வாழ்க்கை அவனுக்கு பிரச்சனையா இருக்கு. இந்த உபத்திரவ காலத்தில் பரிசுத்தமா வாழ்ந்து உண்மையா வாழ்ந்து ஆண்டவர்கிட்ட போய் சேரணும், அதுல ஒரு போராடிட்டு இருப்பேன் தவிர மற்றவங்களை பார்த்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு சொல்ல மாட்டான். அதனால ஆண்டவர் என்ன செய்கிறார், தன்னுடைய தூதனையே சுவிசேஷத்தை சொல்லுகிறதுக்கு கருவியா பயன்படுத்துவார். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். 7 வருஷத்துல ஒரு தூதன் வந்து நற்செய்தி சொல்லுவான். நான் இப்படி நம்புகிறேன், பூமியில நேருக்கு நேர் பார்த்து இயேசு நல்லவர், இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்னு இப்ப சொல்லும் போது என்ன செய்ய மாட்டேங்கி, தலைக்கு ஏற மாட்டேங்கி. தேவதூதன் வந்து சொன்னா ஏத்துக்கோனா ஒரு நாளே ஏத்துக்க மாட்டாங்க. ராத்திரியில சொப்பனத்துல தேவதூதன் வந்து சொல்றார் அப்படின்னு சொல்லி சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டவங்க யாரு? இல்ல. ஆண்டவர் இன்றைக்கு தம்முடைய தாசர்களை கொண்டு சுவிசேஷத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நீ காதுல விழ மாட்டேங்குது. அது சொல்ல கிறிஸ்தவனுக்கு ஒரு வேலையே இல்ல, இதுதான் இது அவன் தொழிலே இதுதான். நான் சொன்ன கிறிஸ்தவனுக்கு வேலையே இதுதானே. ஆண்டவர் சொன்ன வேலை என்ன? தோற்றம், நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவினாலே அவர்களுக்கு என்ன செய்ய. இதுதான் நமக்கு வேலை, நம்ம பொழப்பே இதுதான். தோத்துறோம். எங்க போனாலும் ஐயா இயேசு நல்லவர், இயேசுவை ஏற்றுக்கோ. என்னய்யா இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னா இதுதான் எங்க டியூட்டியே, வேற வேலையே கிடையாது எங்களுக்கு. இதை சொல்லாதீங்கன்னு சொன்னா என்ன வேலை செய்யாதீங்கன்னு சொல்றீங்களா? ஸ்தோத்திரம். என் வேலையை நான் செய்யத்தான் செய்யும். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். இந்த வேலையை தூதன் செய்வான். அந்த காலத்துல கடைசி அந்த தூதன் சொல்ற வார்த்தையை பாருங்க, உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினான். அப்பமும் ஆண்டவர் சொல்றாரு, என்ன மட்டும் தொழுதுகோ அப்படிங்கிறாரு. அவன் ஏன் தொழ மாட்டான்? ஏற்கனவே அந்திகிறிஸ்து உள்ள வந்துட்டான். சோ அந்திகிறிஸ்து தான் அங்க தொழுவாங்க. ஆண்டவர் சொன்னா, இல்லடா என்ன தொழுது கொண்டு நான் தான் நீரூற்றுகளை ஆறுகளை எல்லாவற்றையும் என்ன செஞ்சேன், உண்டாக்க போறேன், நான் தான் நியாய தீர்ப்பு கொடுக்க போறேன், தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். 8ஆம் வசனத்துல பாருங்க,
வேறொரு தூதன் பின் சென்று பாபிலோன்
பாபிலோன் மகாநகரம் விழுந்தது.
விழுந்தது என்று தன் வேசித்தனமாகிய உக்கிரமான மதுவை சகல ஜாதிகளுக்கும் குடிக்கக் கொடுத்த என்றான். அவைகளுக்கு பின்னே மூன்றாம் மிருகம் வந்து மிகுந்த சத்தமிட்டு, மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி, தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்துக் கொள்ளுகிறவன் எவனோ, அவன் தேவனுடைய கோபாக்கினையாகிய பாத்திரத்திலே கலக்கப்படாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடித்து, அவர் சுகபீடத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் பாதிக்கப்படுவான்.
ம் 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 ம்
அவர்களுடைய வாதையின் புகை சதாகாலமும் எழும்பும்.
எழும்பும்.
மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கும் அவருடைய நாமத்தின் முத்திரையை தரித்துக் கொள்கிறவர்களுக்கும் எவனுக்கும் இளைப்பாறுதல்
ம். எவனுக்கும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது.
தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேல் விசுவாசத்தையும் காத்துக் கொள்ளுகிறவர்களாகிய
தேவனுடைய கற்பனைகளையும் காத்துக் கொள்ளுகிறவர்களாகிய பரிசுத்தவானுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று கூறுகிறான். பாபிலோன் விழுந்தது என்று சொல்லுகிறான். இந்த பாபிலோன் யார்? இன்னைக்கு இருக்கிற பாபிலோன், பாபிலோன் சொன்ன ஒரு தேசம் கிடையாது. பாபிலோன் என்பது ஒரு தேசம் தான். ஆனா இப்ப சொல்றது பாபிலோன் என்பது தேசம் அல்ல. பாபிலோன் என்று சொன்னாலே உலகத்தினாலே, உலக சிற்றின்பங்களினாலே தங்களை அலங்கரித்துக் கொள்கிற ஒரு பெரிய கூட்டம். சோத்திரம். இன்னைக்கு பாருங்க, ஆண்டவர் மனுஷனை அழகா படைச்சிருக்கிறார். தலையில முடி, கண்ணுல அழகான ஐப்ரோ, ஸ்தோத்திரம், அழகான முக வடிவு கொடுத்து ஆண்டவர் மனுஷனை படைச்சா, மனுஷன் என்ன செஞ்சுட்டு இருக்கான் இப்போ? தலையில முடிய அவன் இஷ்டத்துக்கு வெட்டி குரங்கு மாதிரி கிறுக்க மாதிரி வெட்டிக்கிட்டு, தோத்துறோம். மேல அழகான ஐப்ரோ கொடுத்துருக்கிறார். மழை தண்ணி விழுந்தா தோத்துறோம் உள்ள போகாம கண்ணு பாதுகாக்கப்படணும்னு சொல்லி ஐப்ரோ கொடுத்தா இவன் என்ன பண்றான்? அதை மொத்தமா வலிச்சுட்டு இவன் ஐப்ரோவை தீட்டிட்டு இவன் அலையிறான். ஆண்டவர் சொன்னாரு, உன்னை நான் என் சரீரமா படைச்சிருக்கிறேன், நீ என்ன செய்யாத, உலகத்தால உன்னை கெடுத்துக்காத. தோத்து கேட்டாச்சுன்னா பாஸ்டர் அப்படிதான் பாஸ்டர், அதெல்லாம் ஆண்டவர் அனுபவிக்க சொல்லியிருக்கிறார். நல்லது, ஆண்டவர் அனுபவிச்சதெல்லாம் அனுபவிங்க. ஆண்டவர் அனுபவிக்கிறதுக்கு இன்னொன்னு வச்சிருக்காரு. என்னது? நித்திய நரகம். அதையும் அனுபவிக்க தான் வச்சிருக்காரு. டைரக்டா போயிடலாம். தோத்திரம். சொல்ற பாபிலோன் என்று சொன்னாலே உலகத்தினாலே பொருளாதாரத்தினாலே தன்னை கெடுத்துக் கொள்ளுகிற பெரிய ஒரு கூட்டம். இன்னைக்கு நம்முடைய தேசத்தை பாருங்க. தேசத்துல எது பெருசா நிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா பொருளாதாரம் தான். ஸ்தோத்திரம். ஒரு நல்ல ஒரு மனுஷனை நம்ம உயர்ந்த மனுஷனா பார்க்கணும்னா ஒரு நல்ல விலை உயர்ந்த கார் இருக்கணும், விலை உயர்ந்த ட்ரெஸ் போட்டிருக்கணும், விலை உயர்ந்த செருப்பு போட்டிருக்கணும், விலை உயர்ந்த வாட்ச் கட்டியிருக்கணும், விலை உயர்ந்த செல்போன் வச்சிருக்கணும், விலை உயர்ந்த கண்ணாடி போட்டிருந்தா எப்பா என்ன ஆசீர்வாதமா இருக்கிறாரு, நான் மனுஷன், நம்மெல்லாம் ஒண்ணுமே இல்லை, பைத்தியம், நம்ம பைத்தியம். தோத்திரம். அவன் தான் உண்மையிலே ஒரிஜினல் ஒண்ணும் இல்லாதவன். தோத்திரம். நம்மளை ஆண்டவர் ஒண்ணுமே இல்லாம வச்சிருந்தாலும் அவர் பிள்ளையா வச்சிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். நான் அதுதான் சொல்றேன், விலை உயர்ந்த காரை வச்சிருக்கிறவன் நல்லவன் கிடையாது, ஒண்ணுமே இல்லாம போறவனும் கெட்டவன் கிடையாது. நமக்கு ஒரே ஒரு லட்சியம், இந்த உலகத்தால என்ன செய்யக்கூடாதுன்னா கரப்படுத்தக்கூடாது, பொருளாதாரத்தினால கரப்படுத்தக்கூடாது, உலக வேஷத்தினால என்ன தன்னை கரப்படுத்திக் கொள்ளக்கூடாது. இந்த வேஷம் இப்ப பெருகிட்டு இருக்குது. உலக வேஷம் உலக வேஷம் தேவனுக்கு முன்னால கிடையவே கிடையாது, ஏற்றுக்க மாட்டார் ஆண்டவர். இப்ப சொல்றாரு, மகா பாபிலோன் விழுந்தது. பொருளாதாரத்தினுடைய மிகப்பெரிய அழிவு உபத்திரவ காலத்துல வரும். அன்னைக்கு சிங்காரிச்சவன், கை போட்டவன், மண்ணு மை போட்டவன், லிப்ஸ்டிக் அடிச்சவன் எல்லாம் அன்னைக்கு என்ன செய்வான்? திணறதான் செய்வான். ஏன்னா அது முற்றிலும் அழிக்கப்படும். ஸ்தோத்திரம். பாபிலோன் விழுந்தது, அது பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. 10ஆம் வசனத்துல, தேவனுடைய கோபாக்கினையை பாத்திரத்திலே கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பதாக ஆட்டுக்குட்டி அவனுக்கு முன்பதாக அக்கினினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்க படுவாள். உலகத்தினால தன்னை அலங்கரிச்சு சிங்காரிச்சு இந்த உலக காரியத்தை குறித்து ஏசாயா 2ஆம் அதிகாரத்தில் எழுதுகிறான். சீயோன் குமாரத்தி என்ன செய்கிறாளாம்? ஒய்யாரமாய் நடந்து சிலம்பொலிக்க திரிகிறாள். அவ போட்டிருக்கிறதான ஆபரணத்தை குறித்து எழுதுகிறான் 2ஆம் அதிகாரத்துல. தோத்துறோம். அப்ப சிலம்பு ஒலிக்க திரிகிறது யாரு? பாபிலோன் வேசி. தோத்துறோம். சியோன் குமாரத்தி எப்படி மாறிட்டா? வேசியா மாறிட்டா. தோத்துறோம். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகள் கொலுசு மாட்டலாமான்னு கேட்டீங்கன்னா நான் பைபிள் படி சொல்லுவேன், என்ன செய்யக்கூடாது?
மாட்டக்கூடாது.
சரி, கொலுசு எதுக்கு மாட்டுறோம்? கொலுசு மாட்டுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஆரம்ப காலத்துல சின்ன பிள்ளைங்க வீட்டுல இருப்பாங்க. இது அங்கேயும் இங்கேயும் என்ன செய்யும்? ஓடிட்டு கிடக்கும். இந்த பிள்ளை எங்க இருக்குன்னு அம்மா அப்பாவுக்கு தெரியாது. ஏன்னா வீட்டுல ஏகப்பட்ட வேலை இருக்கு. அதனால இந்த காலில் என்ன செய்வாங்க? கொலுசு மாட்டி விட்டுருவாங்க. இந்த கொலுசு சத்தம் எங்க கேட்குதோ பிள்ளை எங்க என்ன செய்யுது இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இதுக்குத்தான் காலில் கொலுசை மாட்டினாங்க. பிள்ளை எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக மாட்டப்பட்ட கொலுசு இப்ப எப்படி மாறிட்டு? அத்தனை பேருக்கு மாறிட்டு. தோற்றம். சபைக்குள்ள வந்தா கொலுசு தோத்திரம், எங்க போனாலும் கொலுசு சத்தம் தான். ஆண்டவர் சொன்னாரேப்பா, இது உலகம், இதனால உன்னை என்ன செய்யாத, கரப்படுத்திக் கொள்ளாத, நீ பரிசுத்த கூட்டம், பரிசுத்த ஜாதி, இப்படிதான் நீ வாழணும்னு சொல்லி பிரமாணத்தை கொடுத்தா எப்படியும் வாழலாம் அப்படின்னு ஒரு பிரமாணத்தை இன்னைக்கு சபை போதிச்சுட்டு இருக்கு. ஸ்தோத்திரம். இன்னைக்கு அந்த நிலைகள் மாறுபடியாக நம்ம தொடர்ந்து ஜெபிப்போம். ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார் பாருங்க. 13ஆம் வசனத்துல,
பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
சத்தம் உண்டாக கேட்டேன், அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள். எது முதல்? உபத்திரவ காலத்துல மரிக்கிறவன் பாக்கியவான். ஏன்னா அந்த உபத்திரவத்துக்கு தப்பி எங்க ஆயத்தமாகிறான்? 1000 வருஷ அரசாட்சிக்கு ஆயத்தமாகிறான். உபத்திரவ காலத்துல கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னா கர்த்தருக்குள் இல்லாமல் மரிக்கிற ஒரு கூட்டம் இருக்குதான் செய்யும். ஸ்தோத்திரம். அவன் பாக்கியவான் கிடையாது. ஸ்தோத்திரம். நிறைய பேர் இந்த வசனத்தை இப்போதைக்கு சொல்லுவாங்க. நான் சொல்ல, இப்ப மரிக்கிறவன் ஏற்கனவே பாக்கியவான் லிஸ்ட்ல இருக்கான். கர்த்தருடைய பிள்ளைகள் இன்னைக்கு மரிச்சாங்கன்னா பெரிய பாக்கியவான்கள். ஏன்னா நான் சொல்லுவேன், என்ன பாக்கியம்? முதல்ல இயேசுவை பார்க்க போறான்.
இன்னைக்கு மரிக்கிற பரிசுத்தவான்கள் இயேசுவின் வருகையில இயேசு எக்காள சத்தத்தோடு வரும் பொழுது முதல்ல மரித்து போன பரிசுத்தவான்கள் தான் இயேசுவை பார்ப்பாங்க. ரெண்டாவது தான் நம்ம உயிரோடு இருக்கிற நம்ம போவோம். அப்ப நாம அங்க ஏழரை ஏற்கனவே பாக்கியவானா மாறிட்டாங்க. ஆனா உபத்திரவ காலத்துல மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். யார் எப்படிப்பாங்க மரிப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா ரத்த சாட்சியா தான் மரிப்பாங்க. உபத்திரவ காலத்துல மரிக்கிறவர்கள் எல்லாம் ரத்த சாட்சியா தான் மரிப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஓய்ந்து இளைப்பாறுவார்கள்.
இளைப்பாறுவார்கள்.
உபத்திரவ காலத்துல மரிக்கிறவன் அதுக்கு பிறகு அவனுக்கு துன்பம் கிடையாது. அவன் 7ஆம் வருஷம் முடிவுக்காக காத்திருப்பான். இயேசு கிறிஸ்து 7ஆம் வருஷம் முடித்து 1000 வருஷம் அரசாட்சி செய்யும்படியாக பூமிக்கு இறங்கி வரும்போது இவர்கள் உயிர்த்து அவரோடு கூட என்ன செய்வார்கள்? ஆளுகை செய்வார்கள். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். தொடர்ந்து நீங்க 14ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது தேவனுடைய ஸ்தோத்திரம் ஒரு யுத்தம் நடக்கிறத நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த யுத்தத்துக்கு பேர் தான் அர்மகெதோன் என்கிற ஒரு யுத்தம். தேவன் உபத்திரவ காலத்துல சாத்தானுக்கும் தனக்கும் இடையே நடக்கிற ஒரு யுத்தத்தை எழுதி வைத்திருக்கிறார். அந்த யுத்தத்துல சொல்லும் போது ஸ்தோத்திரம், ஒரு அரிவாளை உடையதான ஒரு மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரை 14ஆம் வசனத்திலே பார்க்கிறான். பார்த்த உடனே 15ஆம் வசனத்தை சொல்றான், நீர் உம்முடைய அரிவாளை நீட்டி அறுத்து விடும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். 16ஆம் வசனத்துல அப்பொழுது மேகத்தின் மேல் உட்கார்ந்திருந்த தமது அரிவாளை பூமியின் மேல் நீட்டினார், பூமியின் விளைவு அறுப்புண்டது. இந்த யுத்தம் நடக்கும். ஸ்தோத்திரம். திராட்சை பழ ரசம் கசக்கி புழிஞ்சு ஓடும்போது இரத்த கலர்ல இருக்கிற மாதிரி அந்த அர்மகெதோன் யுத்தத்துல அநேக பேருடைய மரணத்தை பார்க்க முடியும். ஸ்தோத்திரம். பாருங்க, அதனுடைய 19ஆம் வசனத்துல
அப்பொழுது அந்த தூதன் தன் அரிவாளை பூமியின் மேல் நீட்டி பூமியின் திராட்சை
நீட்டி பூமியின் திராட்சை பழங்களை அறுத்து தேவனுடைய கோபாக்கினையின் பெரிய ஆலையில போட்டான்.
தேவனுடைய கோபம் போட்டான். நகரத்துக்கு புறம்பே உள்ள
புறம்பே உள்ள அந்த ஆலையில் அது மிதிக்கப்பட்டது.
அந்த ஆலை 660
ஆலையிலிருந்து 1100 ஸ்தாதி தூரத்துக்கு ரத்தம் புறப்பட்டு குதிரைகளின் கடிவாளம் மட்டும் பெருகி வந்தது.
குதிரைகளின்
இதுதான் அர்மகெதோன் யுத்தம். ஸ்தோத்திரம். இதில் நீங்க ஒரு வசனத்தை ஒரு வார்த்தையை மட்டும் நீங்க புரிஞ்சு நீங்க ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம். நகரத்துக்கு புறம்பே உள்ள அந்த ஆலையில் அது மிதிக்கப்பட்டது. நகரத்துக்கு புறம்பே மிதிக்கப்பட்ட ஆலை எது? பைபிள்ல நம்ம இந்த லெந்து நாட்கள் நிறைய சபை கடைபிடிக்கிறாங்க. இவங்கள்ட்ட இந்த கேள்வி கேட்டால் பதில் தெரியாது. நகரத்துக்கு புறம்பே நம்முடைய ரட்சகர் பாடுபட்டார். நம்முடைய ரட்சகருடைய ரத்தம் எங்க சிந்தப்பட்டுச்சு?
பாளையத்துக்கு புறம்பே சிந்தப்பட்டுச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏசப்பாவுடைய ரத்தத்தை பாளையத்துக்கு புறம்பே நகரத்துக்கு புறம்பே சிந்திட்டாங்க. அவங்க நினைச்சாங்க நாங்க ஜெயிச்சிட்டோன்னு. ஆனா உபத்திரவ காலத்துல தேவன் இந்த ஜனத்தை எங்கெல்லாம் சிந்த வைக்க போறாரு? நகரத்துக்கு புறம்பே தான், பாளையத்துக்கு புறம்பே தான் அத்தனை பேருடைய ரத்தம் சிந்தப்படும். ஏனென்றால் தன்னை ரத்தம் சிந்த வைத்த ஜனத்தை நீ என் ரத்தத்தை விசுவாசி என்னை ஏற்றுக்கோன்னு சொல்லி என்ன செய்ய முடியல, உன்னால ஏற்றுக்கொள்ள முடியல. ஓ ரத்தமும் இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சிந்தப்படுவதற்கு யார் காரணமாக இருந்தார்? சாத்தான் காரணமாக இருந்தான், அவனுடைய கூட்டம் காரணமாக இருந்தது. ஆகவே தேவனுடைய நியாயத்தீர்ப்பு வெளிப்படும் போது சாத்தானையும் அவன் கூட்டத்தையும் பாளையத்துக்கு புறம்பே வச்சு அறுத்து தள்ளுறார். என்ன அரிவாளை நீட்டி அறுப்பார்னா தம்முடைய வசனத்தை கொண்டு அவர்கள் மேல் நியாய விதியை அனுப்புகிறார். அந்த நியாய விதியை அனுப்பப்படும் பொழுது குதிரைகளின் கடிவாளம் மட்டும் என்ன செய்யுமா? ரத்தம் புறப்பட்டு ஓடும். ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்ட பொழுது மனுக்குலத்தின் பாவத்திற்காக சிந்தப்பட்டது. ஆனால் உபத்திரவ காலத்தில் சிந்தப்படுகிற ரத்தம் மனுஷன் செய்கிற பாவத்திற்காக அவன் தன்னை தியாக பலியாக அல்ல, பாவ பலியாகவும் அல்ல, தன்னுடைய தண்டனை பலியாக ஏற்றுக்கொள்வான். நான் சொல்லுவேன், இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை விசுவாசிக்க மறுக்கிறவர்களின் ரத்தம் பூமியில விருதாவாய் சிந்தப்படும். இயேசுவின் ரத்தம் விருதாவாய் சிந்தப்படவே இல்லை. ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடுவோம். ஆண்டவர் நமக்கு தந்த நல்ல வார்த்தைகள் இதெல்லாம் நம்ம ஏன் படிக்க வைக்கிறார் தெரியுமா? நம்ம எச்சரிப்படைந்து நம்ம சந்ததிகளுக்கு, நம்ம பார்க்கிற ஜனங்களுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லணும்னு சொல்லிதான் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். விசுவாசிப்போம், படிப்போம், மற்றவர்களுக்கு சொல்லுவோம். கர்த்தர் சீக்கிரம் வரப்போகிறார். தலை வணங்கி ஜெபிக்கலாமா? நம்ம இருக்கிற அருமையான கர்த்தருடைய தாசன் இறுதி ஜெபத்தை செய்து நம்ம ஜெபத்தை நிறைவு செய்வோம்.